குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். அநேக சாய் சொந்தங்கள் பிரார்த்தனைகளிலே எழுதுகிறார். வெளிநாடுகளிலிருந்து அழைக்கின்ற அந்த பக்தர்களும் கூட அஷ்டம சனியிலிருந்து என்னை விடுபட எளிய பரிகாரங்களை செய்து கொடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்கிறார்கள். அதற்கான ஒரு நல்ல பதிவை, ஒரு நல்ல பதிலை, நல்ல ஒரு முறையை உங்களுக்கு சொல்லதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு சில எளிய பயனுள்ள பரிகாரங்கள் இது. இதை விரிவாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொன்றையும் முறையாக கவனித்துக் கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு பரிகாரமும் மிகுந்த பயனளிக்கக்கூடியது. ஒருவருடைய கர்ம வினையினுடைய படி அவர்களுடைய பூர்வ புண்ணிய பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை சனி பகவான் கொடுக்கிறார். அந்த வகையிலே அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து விடுபட சில பரிகாரங்கள். பிரதோஷ காலத்திலே சிவபெருமானுக்கு வில்வ இலை வைத்து வணங்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நாம் அபிஷேகம், ஆராதனை, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், பஜனை எல்லாவற்றையும் செய்து வருகிறோம். அதற்கு அநேக அன்பர்கள் புஷ்பங்கள், வில்வ இலை இவைகளை எல்லாம் வாங்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மிகுந்த பலனை பெறுவார்கள். அதே போல தினமும் காலையிலே குளித்து விட்டு அந்த எள் கலந்த உணவை தாகத்திற்கு வைக்க வேண்டும். அது ஒரு பரிகாரம். அதன் பிறகு வாரந்தோறும் சனிக்கிழமை அன்றைக்கு சனி பகவானுக்கு இரும்பு அகல், இரும்பிலே செய்யப்பட்ட அகல், அந்த விளக்கிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது ஒரு பரிகாரம். அதே மாதிரி சனிக்கிழமைகளிலே வன்னி மர இலைகளை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கே சாற்றி வணங்கி வந்தால் நமக்கு சனியினுடைய அந்த ஆதிக்கம் பாதிப்பு குறையும். மீண்டும் சனிக்கிழமைகளில நல்லெண்ணெய் குளியலை நாமே நமக்கு நல்லெண்ணெய் குளியலை மேற்கொண்டு அசைவ உணவுகளை சாப்பிடாமல் இருந்தாலே நமக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்.
பிறகு ஞாயிற்றுக்கிழமைகளிலே மாலை வேளைகளிலே ராகு கால வேளையிலே தேய்பிறை அஷ்டமி நாட்களிலே கால பைரவரை வணங்கி வர வேண்டும். அது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். சித்தர்களுடைய பீடங்கள், ஜீவ சமாதி, அந்த பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபட செய்யலாம். பிறகு வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்கி ராமநாமத்தை ஜபித்து வந்தால் சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய நிறைய பரிகாரங்கள் இருக்கிறது. இதையும் தாண்டி
குலத்தில் ஒற்றுமை
ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை சொல்லுகிறேன்.
இருந்தால் கொடுப்பார்
பொதுவாகவே சனி பகவானுக்கு நேர்மையாக, நிதானமாக, வாய்மையாக, கருணையாக இருப்பது மிக மிக பிடிக்கும்.
பெருமையை தருவார்.
நேர்மையாக இருந்தாலே எந்த விதமான பரிகாரத்தையும் சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
செழுமையை
பிறகு ஒரு மந்திரம் இருக்கிறது. எனக்கு சனி திசை நடந்த பொழுது இந்த மந்திரத்தையும் நேர்மையையும் வைத்துதான் நான் கொஞ்சம் கடந்து பத்திரமாக சனி பகவானுடைய வாழ்த்துக்களோடு நான் வெளியே வந்தேன். தற்பொழுதும் சனி பகவானுடைய அந்த வாழ்த்துக்களை பரிபூர்ணமாக பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஒரு மந்திரம்: நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனைஸ்வரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தோமானால், எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நமக்கு சனி பகவானுடைய அந்த தீமைகளிலிருந்து விலகி நன்மை அளிப்பார். கண்டிப்பாக நாமும் செய்வோமா? கண்டிப்பாக செய்வோம். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே நிறைய சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.